இப்பெல்லாம் கேட்டிங்கன்னா மாமியார் கொடுமைன்னு ஒரு சட்டமும் பாதுகாப்பும் போட்டிருக்கு. ரைட்டு. ஒரு மருமகள் வரும்போது மாமியார் என்ன செய்வாங்க, நம்ம மருமகளை நல்ல விதமாக கவனிச்சிக்கிட்டா தான் நம்ம மகன் சந்தோஷமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி மாமியார் என்ன செய்வாங்க, மருமகளை நல்லா கவனிச்சிக்குவாங்க. அப்போ நம்மளோட ச மகன் சந்தோஷந்தான் நமக்கு முக்கியம். நம்ம மருமக ஒரு சின்ன சண்டை, நம்மளால் ஒரு சின்ன சண்டை நம்ம மகனை போட்டால் நம்ம மகனுக்கு நிம்மதி போயிடும் அப்படின்னு சொல்லி மருமகளை தான் கவனிப்பாங்க. மருமகள் கா காலுக்கு நாங்கள் செருப்பாக மாமியார் இருப்போம். அந்த மாமியாரை போய் மாமியார் கொடுமை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. அப்போ மாமியார் என்ன செய்ய முடியும்? ஒத்துக்க தான் வேணும். ஏன்னா சட்டம், பெண்களுக்கு சட்டம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதனால் மருமகளும் பெண் தான், மாமியாரும் பெண்ணு தான். மாமியாருக்கு அந்த சட்டம் பேசாது, மருமகளுக்கு தான் பேசும். ஏன்னா மருமக அப்படி செஞ்சு மாமியார் அப்படி செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு. அதனால் இப்போ வரக்கூடிய யாராவது முதலமைச்சராக வந்தீங்கன்னா மருமகள் கொடுமை அப்படின்னு கொஞ்சம் சட்டம் கொடுங்க. அப்போ இந்த வயசான அம்மாவெல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக காலம் கழிச்சிட்டு போவாங்க. இந்த மருமகள்லாம் எத்துறதும் உதைக்கிறதும் மிதிக்கிறதும் சாப்பாடு தூக்கி மூஞ்சில் அடிக்கிறதும் இப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கும், அது குறையும். அதனால் நீங்கள் இப்போதைக்கு யார் முதலமைச்சர் வரீங்களோ அந்த சட்ட.